வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர், அவர் வந்து ஒரு 20 வயது அதற்கும் குறைந்த ஒரு இளைஞர். அவர் வந்து அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தார். அவருக்கு வந்து வாழ்க்கையில் செல்வந்தனாக நல்ல உயர்ந்த அளவில் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை ஒரு முன்னேறிய அமைப்பில் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், ஒரு பணக்காரராக செல்வந்தராக வாழணும் அப்படிங்கிற ஆசை. இது எல்லாருக்குமே உள்ள இயல்பான ஒரு ஆசை தான். அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா, அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாரு. அதே போல் அவருக்கு அரசு வேலை சார்ந்த சாத்தியக்கூறுகளும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. நான் முன்பே இதே போல் ஒரு பதிவில் ஒருத்தவங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். அவங்களுக்கும் இது பக்காவாக மேட்சாக இருந்துச்சு. பட் நிச்சயமாக வந்து அவரும் பார்த்தீங்கன்னா இதே மாதத்தில் பிறந்தவர் தான். பட் கிரக அமைப்புகள் எல்லாமே வேறையாக இருந்தால் கூட but most of the things வந்து அவருக்கு வந்து இவருக்கு உரிய ஒரு அமைப்பில் வந்து மேட்ச் ஆயிருந்துச்சு. இவருக்கும் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நான் சொன்னபடி முன்னாடியே சொல்லியிருக்கேன் நிறையா பதிவுகளில், அரசு வேலைன்னா உங்களுக்கு நல்ல உயரிய மரியாதை, கௌரவம், உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ், ஒரு மதிப்பு, ஒரு சமூக அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் பொருளாதார அடிப்படையில் நீங்கள் முன்னாடி ஒரு பெரிய நிலை அடையணும்னா நீங்கள் வந்து அரசு வேலையை காட்டிலும் தொழில் அமைப்புகள் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை கொடுக்கும். அரசு வேலையில் வந்து நீங்கள் வந்து அரசுக்கு உட்பட்டு என்ன செயல்பட முடியுமோ அதை மட்டும்தான் உங்களால் அனுபவிக்க முடியும். அதை சிறப்பாக செய்யுங்க. பட் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் வந்து நீங்கள் செயல்பட முடியாது. பட் மனைவி சார்ந்து, உங்கள் குடும்பம் சார்ந்து பொருளாதார அடிப்படையில் நீங்கள் சில அமைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் வந்து அரசு வேலையிலும் செயல்பட முடியும், இது போன்ற அமைப்புகளிலும் செயல்பட முடியும். நிச்சயமாக சில ஜாதக அமைப்பில் வந்து அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு வந்து அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையான்னு. அப்படிப்பட்ட அமைப்பு இவருக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படையில் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் 2ஆம் இடம் புதன் செவ்வாயும், 3ஆம் இடம் கேதுவும், 4ஆம் இடம் குருவும் மற்றும் 7ஆம் இடத்துல சுக்கிரன் மாந்தி, 8ஆம் இடம் வந்து சூரியன் ஆட்சியாக, 9ல சந்திரன் ராகு, 10ஆம் இடம் சனி வந்து உச்சமாக இருக்கின்றது. இதற்கு இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், லக்னாதிபதி வந்து நவாம்சத்தில் 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு அரசு வேலைக்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாக உள்ளது அப்படிங்கிறத காட்டுது. பொதுவாக அரசு, மக்கள் பணி, தொழில், இது அரசியல் சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக சிறப்பாக சாதிக்க முடியும். இப்போ வந்து மகர ராசி, மகர லக்னம் இது போன்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒரு புகழ் நிலை அப்படி வந்து அடைகிறதுக்காகவே பிறந்தவங்க. இந்த நவாம்சம் அமைப்பில் வந்து அவருக்கு வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளது அப்படிங்கிறத எடுத்து காட்டுகின்றது. மற்றும் இவருக்கு திருமணமும் வந்து சிறப்பாக அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் அவர் 5ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால அதுவும் சிறப்பான இருக்குது. பட் அதே நேரம் 7ஆம் அதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துலேருந்து வருவது திருமண அமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் தொந்தரவு இருக்கா அப்படின்னா 8ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார். உடல் ஆரோக்கியம் சார்ந்து பெரிய அளவில் வந்து இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி தெரியலங்க. இவருக்கு வந்து எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நல்ல அமோக பலன்களை பொருந்திய நவாம்சம் பெற்றிருக்கின்றார். ராசி கட்டத்தின் அடிப்படையில் நம்ம வந்து மேஜரான ஆஸ்பெக்ட்ஸ் வந்து ராசி கட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ராசி கட்டத்தில் அவருக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இவர் நினைச்ச மாதிரி வந்து ஒரு உயர்ந்த ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடிய செல்வந்தராக ஆக முடியுமா, அரசு பணி வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்கின்றதா, குடும்ப அமைப்புகள், மனைவி அமைப்புகள் இதெல்லாம் வந்து நன்றாக உள்ளதா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இவருக்கு லக்னத்திலே வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடத்துல வந்து சனியும், 4ல் வந்து கேதுவும், 5ல் வந்து குரு வந்து வக்ரமாக, 10ல் வந்து புதன், ராகு, சுக்கிரன். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் நீச்சபங்க ராஜயோக அமைப்பு சிறப்பாக உள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சுக்கிரன் டிகிரி அமைப்பில் கூட அது ப்ராப்பராக 10th பிளேஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் வந்து 9த்துக்கும் 10த்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு விளிம்பு நிலையில் சுக்கிரன் வருகின்றார். சந்திரன் மற்றும் சூரியன் வந்து 11ஆம் இடத்துல அமாவாசை யோகம், அதில் வந்து சூரியன் உச்சமாக இருக்குது, 12ல் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவரோட குணநலன்கள் எப்படி இருக்குது மற்றும் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவரோட கேது வந்து புஷ்கரண வம்சம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. அதே போல் சுக்கிரன் மற்றும் ராகுவும் புஷ்கரண வம்சம் பாதம் பொருந்திருக்கிறதுனால 4 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து வலுவான பலன்களை இவர் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது இதன் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ வந்து இவர் வந்து எப்படிப்பட்ட குணநலன் பொருந்திருக்கின்றார் அப்படின்னா, இவர் வந்து நல்ல திட்டமிடும் திறன் இருக்குது, நல்ல டிசைன், கலைநயம் பொருந்தியவராக இருக்கின்றார், கலைநுட்பம் பொருந்தவராக இருக்கின்றார், இதை வடிவமைக்கக்கூடிய திறன் இருக்குது. அதே போல் அதிக இலக்கு, ஆசை, லட்சியங்கள், உயர் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த ராகு சுக்கிரன் சேர்ந்தாலே போதும், அவங்க வந்து பிரம்மாண்டம், எதையுமே வந்து ரொம்ப டாப் லெவலில் ஹையர் லெவலில் தான் யோசிப்பாங்க. எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரிச்சான ஒரு ஸ்டேட்டஸை தான் எதிர்பார்ப்பாங்க. அதுவும் 10ஆம் இடத்துல அதுவும் நீச்ச யோக அடிப்படையில் இருக்கிறதுனால நல்ல உயர்நிலை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளை 10ஆம் இடம் நன்றாக காட்டுகின்றது. அதே போல் இந்த இடத்துல புதன் நீச்சமாக இருக்கிறதுனால இவர் கொஞ்சம் ஓகே. இல்லைன்னா அந்த இடத்துல குருவோ புதன் வந்து நார்மலான ஒரு சேர்க்கை இருந்துச்சுன்னா அவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதுபோல் பொதுவாக அமாவாசை பௌர்ணமி இது சார்ந்த யோகம்னா அவர்கள் வந்து முன்னோர்களின் ஆளுமைக்கு உட்பட்டவர்கள். இப்போ வந்து அமாவாசைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா அவர்கள் உணர்வுபூர்வமாக ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. ஃபேமிலி அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். நல்ல தூக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அமாவாசை வந்து நம்மளை தொடர்பு பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா கனவுகள் இவர்களுக்கெல்லாம் அதிகமாக வரும். இரவு நேரத்தில் வந்து அதிகமாக வேலை செய்யக்கூடிய நாட்டமும் விருப்பமும் இவர்களுக்கு இருக்கும். அதுபோன்று சூரியன் வேற உச்சமாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து எமோஷனலி பாண்டட், எமோஷனலி அட்டாச்சாக இருப்பாங்க. அதுவும் 15ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் சார்ந்த சித்தப்பா அத்தை சார்ந்த அமைப்புகளில் கடமைப்பட்டவர்களாக இருப்பார். சரிங்க, இதோட அடிப்படையில் வந்து இவருக்கான யோக பலன்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இவருக்கு லக்னத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதி வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக இவருக்கு கொஞ்சம் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி, தலையில் தேவையில்லாமல் அடிபடுறது, உடலில் வந்து ரத்த ஓட்டத்தில் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். தேவையில்லாத வந்து நண்பர்கள் உறவுகள் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது வந்து லக்னாதிபதி கொஞ்சம் நீச்சமாக இருக்குது, சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட செவ்வாய் இருந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுனால அவர் ஓரளவு நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் இவர் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல் இவரோட ஆறாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்திலேருந்து வர்றதுனால இவர் வந்து வயிறு சார்ந்த கவனம் தேவை. உணவு எடுத்துக்கொள்வதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் இவர் செலுத்த வேண்டுங்க. உணவு பழக்க வழக்கங்களில் அதேபோல் வந்து வாழ்வியல் கடமைகள் நடைமுறைகள் சார்ந்து இவர் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்.
நான்காம் இடத்துல கேதுவும் சுபத்துவமாக இருக்கிறதுனால தாய் சார்ந்த பிரிவு, தாய் சார்ந்த கவலை, அம்மா வந்து வேறு நினச்சி கவலைப்படுற மாதிரி இருக்கும். அவங்களோட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில கவனத்தை வந்து அவர் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இவருடைய ரெண்டாம் அதிபதி வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து குடும்பம் வந்து நல்ல ஒரு அது மேம்பட்ட குடும்பமாக இருக்கும். நல்ல இலக்குகளும் லட்சியங்களும் கொண்டு செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். உயர் வணிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பொதுவாக 11 வந்து சூரியன் சந்திரன் இருந்தாலே ஏதாவது அவங்க குடும்பத்திலேயே வந்து அரசியல் தொடர்பு ஏதாவது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெளிநாடு தொடர்புகள் வந்து அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் இவரோட எட்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்து வேறு செயல்படுறது மிக மிக அதிகமாக கவனம் தேவை. அதே நேரம் ரொம்ப வந்து முன்னாடியே குறிப்பிட்டபடி எமோஷனலி அட்டாச்சு, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான டைப். உங்களை வந்து எளிதாக வந்து இவர் வந்து எமோஷனலி வீக்கன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாகவே உள்ளன. இவர் நினைச்சபடி ஆக முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு வந்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து வருது. 10ஆம் இடத்துல நீச்சபங்க யோகம் இருந்தாலும் ஒரு உடல் மன ஆரோக்கியத்தில் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் கூட கொஞ்சம் எமோஷனலி வீக்காக இருந்தால் கூட 10ஆம் இடம் வந்து நல்ல பலன்கள் கொடுப்பதனால ஒரு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தணுங்க. குறிப்பாக வந்து கண்ணு சம்மந்தப்பட்ட, முகம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களில் சற்று கவனம் தேவை இருக்குது. அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. மற்றபடி நீண்ட ஆயுள் பொருந்தியவர் தாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் வந்து உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. திருமண அமைப்பு எப்படி இருக்கும்னா, இவருடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து ஐந்தாம் இடத்துல வக்கரமாக இருந்தாலும் கூட நிச்சயமாக இவருக்கு காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளன. மற்றும் ஒரே நேரத்தில் காதல் திருமணம் வந்து இமீடியட்டாக நடந்துருமா அப்படின்னா நிச்சயமாக வந்து நவம்சத்திலே அதற்கான சாத்தியக்கூறுகள் காமிச்சிருக்கு. காதல் திருமணத்துக்கான சில தடுமாற்றங்களின் அடிப்படையில் தான். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்காரு, அதே நேரம் குரு நல்ல நிலைமையில இருக்காரு, புதன் நீச்சமாக இருக்கிறதுனால சற்று தடுமாற்றத்தில் காதல் திருமணம் நிச்சயமாக காதல் திருமணம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. அடுத்தது கல்வி பார்த்தீங்கன்னா 4 5 ரெண்டுலையுமே வந்து கேது குரு இருக்காரு. கேது இருந்தாலே சில கல்வி தடைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குருவும் வக்கரமாக இருக்கிறதுனால முதல்ல மூன்றாம் இடம் பார்க்கணும். மூன்றாம் இடம் தான் ஒரு ஐடி ரிலேட்டட், இடைநிலை, பாலிடெக்னிக் இது போன்ற அமைப்புகள் அவரால் சாதிக்க முடியுமா அப்படின்னா மூன்றாம் அதிபதி வந்து 11ல் உச்சமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இடைநிலை கல்வி வந்து அவருக்கு வந்து ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். அதுவும் அடுத்தது வந்து நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் கூட ஐந்தாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இவர் தடுமாற்றத்துடன் வந்து படிக்கக்கூடியவராக இருப்பார். சில மெமரைஸ் பண்ணுறதுல வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் சரி செய்து அவர் வந்து நிச்சயமாக ஒரு கடின உழைப்பாளி தான். கல்வியிலையும் எந்த பெரிய ஒரு சிக்கல்களும் சில தடுமாற்றம், தடைகள், தொடர்ச்சியாக படிப்பதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் இருந்தாலும் கூட நிச்சயமாக கல்வியில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான். எப்படிப்பட்ட கல்வி இவருக்குன்னா, இதற்கு வந்து பொதுவாக வந்து 10 11 சார்ந்த கிரகங்கள்லாம் நிறையா இருக்கிறப்ப வந்து நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட, அதாவது அது ஒரு வேலை அமைஞ்சாலும் அமையலாம் கூட, ஏன்னா ஒரு ஆறாம் அதிபதியும் லக்னத்தில் வர இவர் சுயமாகவே செயல்படக்கூடிய எபிலிட்டி இருக்கணும். எப்படிப்பட்ட தொழில் அப்படி அப்படி இருக்கும், மருத்துவம் சார்ந்தது. மருத்துவத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு கம்மி. ஏன்னா ராகு சுக்கிரன்லாம் இருக்கிறதுனால மருத்துவத்துக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், ராகு புதன் இருக்கிறதுனால ஆடிட்டிங் சம்மந்தமாக இவர் சிறப்பாக செயல்பட முடியும். பேங்கிங், வணிகம் சம்மந்தப்பட்ட, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட இது போன்ற சுயமாகவே செயல்படக்கூடிய கல்வி அமைப்புகள் இவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஐடி ரிலேட்டடு இதெல்லாம் வந்து சிறப்பாக அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். சுயமாகவே வந்து ஆப் ரெடி பண்ணக்கூடிய எபிலிட்டிலாம் இருக்கும்.
அதனால வந்து இவருக்கு வந்து நிச்சயமாக கல்வி நல்ல அமைப்பை யோகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அரசு வேலை வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா, அரசு வேலையை பொறுத்த வரைக்கும் இவரையோட நான்காம் இடம் எப்படி இருக்குது, 10 11 சார்ந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே 10ஆம் வந்து நிச்சய பங்கு யோகம் இருக்குது. நிச்சயமாக ஒரு அரசு வேலையிலையோ அரசியலையோ தொழிலையோ சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் தான். இவரை சுற்றி ஒரு எப்போவுமே 50-100 பேர் இருக்கக்கூடிய அமைப்பு இயல்பாகவே வந்துவிடும். அதே போல இவருக்கு நான்காம் அதிபதியான புதன் நீச்சமாக இருந்தாலும் கூட இங்கே வந்து 4 10 தொடர்பு வந்து மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அதனால நிச்சயமாக வந்து இவரால் அரசு சார்ந்த அமைப்பில், தொழில் சார்ந்த அமைப்பில், வேலை சார்ந்த அமைப்பில் நல்லாவே சாதிக்க முடியும். இவரோட தாய் சார்ந்த ஆசீர்வாதம் இவருக்கு நன்றாகவே உள்ளதுனால நிச்சயமாக அவர் சாதிக்கக்கூடிய வலிமை பொருந்தியவர் தான். அதே போல் 11ஆம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறதும், 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் ஒரு கொஞ்சம் தடுமாறுவாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில தடைகள், ஃபெயிலியர்ஸ் எல்லாம் வரும். ஆனால் அரசு வேலை கிடச்சிரும். மற்றபடி அதுக்கு மேலே வந்து ஒரு லாப சுயமாக தொழில் பண்ணணும், லாபம் சம்பாதிக்கணும், அதிகமாக முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தொடக்கத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட பின்னாளில் வந்து சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவராகவே இருப்பார். 2ல் சனி இருக்கிறதுனால மூத்த தாய்மாமா சார்ந்த உறவுகளில் வந்து இவர் சற்று கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா 11ல் வந்து சந்திரன் சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால மூத்த சகோதரர் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், பலன்களும் வரலாம். அதை வந்து பார்த்து கவனமாக சரி செய்து புரிதல் அடிப்படையில் அவர்களுடைய சுமூகமான உறவை கையாள வேண்டும். அதேபோல் அத்தை சித்தப்பா சார்ந்த உறவுகளையும் கவனம் தேவை இருக்கும். அதே போல் தாய் மாமா சித்தி சார்ந்த அமைப்புகளில் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன தாய் மாமா சித்தி சார்ந்த அமைப்புகள்லாம் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன அமைப்புகள் இவர் வந்து எந்த அளவுக்கு அவங்களோட, ஏன்னா செவ்வாய்ங்கிறதுனால தேவையற்ற முரண்பாடுகள்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் நண்பர்கள் சார்ந்து 7ஆம் அதிபதி குரு வந்து 5ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால தொடக்கத்தில் நண்பர்கள் சார்ந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சரியாக இல்லாமல் பின் காலகட்டத்தில் வந்து ஒரு சரியான ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் வந்து இவர் நிச்சயமாக அரசு சார்ந்த அமைப்புகளில், கல்வி சார்ந்த அமைப்பில் சற்று தடுமாற்றத்துடன் சாதிக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல் உயர் வணிகம், இவர் தொழில் சார்ந்த அமைப்பு, அரசியல் சார்ந்து, உயர் வணிகம் சார்ந்தும் சிறந்து விளங்க முடியும். பிசிஎஸ் மெட்டல்ஸ், கோல்டு, டைமண்ட்ஸ் இது மாதிரி போன்ற பொருட்களை வந்து வாங்கி விற்கிறது. அது வந்து இவர் வந்து சிஏ போன்ற கல்வி செய்து இவர் சுயமாகவே வந்து செயல்படக்கூடிய வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். அரசு சார்ந்த அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. எல்லா அமைப்புகளுமே ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதகர். எல்லாமே சிறப்பாக இருக்குது, வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நிச்சயமாக ஆரோக்கிய குறைபாடு, தாய் சார்ந்த ஆரோக்கியம், இது வந்து அவங்களோட அமைப்பை வந்து இவருக்கு இண்டிகேட் பண்ணுது. இவரால் அவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாய் சார்ந்த ஆரோக்கியம், ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் அலர்ஜிஸ், இது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை இருக்கும். மற்றபடி வந்து இவர் நல்லா சாதிக்க பிறந்தவர், ஜெயிக்க பிறந்தவர், செல்வந்தனாக கூடிய அமைப்பு, அரசு சார்ந்த அமைப்புகள் எல்லாமே யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோகம் பொருந்திய ஜாதகர் தான். இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.